மக்களே, நாங்க இப்போ வலையெல்லாம் போட்டு சமைஞ்சிட்டு இப்போ நாங்க வந்து
Welcome. உட்காந்துருக்கோம்.
தூங்க போறீங்களா?
ஏ நல்லா இருக்கேன்பா.
ஓகே, நானும் தூங்குறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு பாட்டு படிச்சு தூங்குறேன், சரியா?
என்ன
ரொம்ப ஊசி மாதிரி இருக்கு, விட்டுருப்பான். செமையா இருக்கு மக்களே. அடுத்து ரெண்டாவது செட்டு வந்துருச்சு மக்களே.
இது ஏழுல இருக்கணும்.
லாஸ்ட் எண்டிங் வந்து வலைய இலக்கிட்டு இருக்கோம். மீதி மூணு செட்டு ரெண்டு செட்டு வாங்கி இலக்கியாச்சு
இழுத்து ரொம்ப நாள்.
மக்களே. எங்க நாங்கள் வலை போட்டு சமைஞ்சாச்சு. இப்போ பக்கத்தில் ஒரு ஃபைபர் ஒன்று வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அது யாருன்னு வந்து பார்க்கலாம். என்ன வலை போயிருக்காங்கன்னு தெரியல.
அவனுக்கு ஐயா ஆ இருக்கலையா?
இல்லை, பிடிச்சிக்கோ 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 பிடிச்சிக்கோ, ஃபைபர் வெட்டிடாம.
இங்க பண்றதா? ஆ என்ன போட்டிருக்கீங்களா?
வீட்டுல கிடக்காண்டியா?
ஆ நீ என்ன புண்டை மிஞ்சினா வந்து போட்டு பார்த்துட்டு இருக்கீங்க.
வலையே இல்லை, வெறும் கயிறுல மீன் பட்டுருமா?
பேர பிஞ்சா உனக்கு
ஆ, பாய்ச்சிட்டு வந்துட்டீங்களா?
இன்னைக்கு போட்டு நாளைக்கு வாங்கம்மா.
ஆ,
அதுக்காண்டி இந்த கயிறு வச்சுட்டு வராங்க மீன் பிடிக்குன்னு சொல்லி.
எந்த ஒரு
கூடுதால
வாடு வேற
மக்களே, கூடுதாலையில இருந்து பார்த்தீங்கன்னா திருக்கால போட்டுட்டு கரைக்கு போயிட்டு இருக்காங்க மக்களே.
எங்க போயிட்டு தான் இருந்தா.
Welcome.
நாங்க இப்போ வலையெல்லாம் போட்டு சமைஞ்சிட்டு இப்போ நாங்க வந்து
உட்காந்துருக்கோம்.
அது என்ன ரெட்டு கருப்பு கலர்ல ரெட்டுலாம் விரிச்சு போறோம்லாம் விரிச்சு அதில் வந்து உட்காந்து நாங்கள் வந்து இப்போ ஸ்நாக்ஸ் சாப்பிட போகிறோம், ரீல்ஸ் பண்ண போகிறோம், லைவ் போட போகிறோம் இன்ஸ்டாகிராமில். ஸோ
ஒரு சம்பவமே இருக்கு. இப்பதான் கடலுக்கு போகணும்.
மக்களே, நாங்கள் வந்து வலை போட்டு முடிச்சுட்டு எல்லாருமே உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், இது வந்து வாழைப்பழம், செவ்வாழைப்பழம், அதுக்கப்புறம் biscuit, good day biscuit, good day, அப்புறம் காரச்சோ, அதுக்கப்புறம் வந்து ஆமாம் இது காரச்சோ, அப்புறம் அஞ்சு ரூபா குச்சி சிப்ஸு.
அதுக்கப்புறம் கா காரச்சோ, அதுக்கு கோபி மிட்டாய், குட்டி பிஸ்கட் இருக்கு உள்ள.
ஆ
மக்களே, நாங்கள் வந்து வலை போட்டு உட்காந்துருக்கோம். செம்மையாக வந்து இருட்டிருச்சு, மழை லைட்டாக தூறிட்டு இருக்குது.
ஹலோ
எனக்கு தெரிஞ்சு மழையில ஃபுல்லாக நனைஞ்சிருவோம்னு நினைக்கிறேன்.
என்னப்பா? ஆ சொல்லுங்கப்பா.
இப்போ நாங்கள் வந்து ஸ்நாக்ஸ்லாம் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ தான் இன்ஸ்டா லைவ் போட்டு முடித்தோம்.
ஹலோ
ஸோ இந்த லை அந்த லைவ் நீங்கள் பார்த்துருந்தீங்க எப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஆறரை ஆகுது. நம்ம வலை வாங்குறதுக்கு எட்டு மணி ஆகும். ஸோ இன்னும் ஒன்றரை மணி நேரம் நம்ம சும்மா இருக்க போகிறோம். லைட்டாக போர் அடிக்க தான் செய்யுது. பட் என்ன பண்ணுறது,
ஹலோ
தூங்க போவோம்.
தூங்க போகிறீங்களா?
ஏ நல்லா இருக்கேன்பா.
ஓகே, நானும் தூங்குறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு பாட்டு படிச்சு தூங்குறேன், சரியா?
என்ன செக்கு செக்கு போடுது.
மக்களே, நான் உங்களுக்காக வந்து ஒரு பாட்டு
நாளா
ஆமா ஆமா, நம்ம ஊரில் கரப்புறோம்.
சவுண்டை கட் பண்ண உங்களுக்காக நான் வந்து ஒரு பாட்டு படிக்கிறேன். அதாவது போர் அடிக்க எனக்கு, ஸோ நான் வந்து பாட்டு படிக்கிறேன்.
சரி போட்டுச்சுல நூறு கிலோ நூற்றம்பது கிராம்.
கள்ளப்பரு கள்ளப்பரு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
என்ன பரவாயில்லையா?
காலம் போகுதே, கடிகாரம் ஓடுதே,
எத்தனை நம்பர் வர?
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
உன்னை மாத்திக்கும் நேரம் எப்போ
ரொம்ப நம்ம கிட்ட
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இது வேற வழிக்கு ஒரு ஆள் ரெண்டு பசங்க கொடுத்துருக்கேன்.
ஏன் வரமே ஏன் நிறமே ஏலாக
சரி காணும், போர் அடிச்சிட்டு எனக்கு. காணும் காணும் எனக்கு போர் அடிச்சிட்டு. ஐயோ முடியலடா.
வளைஞ்சவளே தனம் தனா.
ஆமா
மக்களே நைட்டு ஆயிடுச்சு, சுற்றி இருட்டு, ஒன்றுமே தெரியலை. அங்கே சுற்றி சுற்றி லைட்டு மட்டும்தான் தெரியுது, பக்கத்து ஊர்களில் உள்ள லைட்டு மட்டும்தான் தெரியுது.
நிறைச்சிட்டா கொஞ்சம் ஊத்தா ஊத்துக்க. நிறைச்சிட்டா அப்ப மூடு. எவ்வளோ
மக்களே இங்க பாருங்க, பொடி பொடி மீன் நிறைய துள்ளிட்டு இருக்குது. நம்ம தம்பி கூட வச்சுட்டு நிக்காம பிடிக்கிறதுக்கு. உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க ஓடுறது.
தெரியாது, எப்படி தெரியும்?
அந்த ஓடுது, இந்த ஓடுது, இந்த ஓடுது, இந்த ஓடுது. மீன் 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 புடிச்சிரு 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 புடிச்சிரு.
அண்ணா போயிட்டு பக்கத்துல வரட்டுலே.
இந்த மாதிரி கூடு
அண்ணா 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 வருது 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 வரட்டு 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 புரியா இருந்தது.
நீங்க ஒரு அவன் யாரு
ஏ ஒண்ணு ஒண்ணு வருது ஒண்ணு வருது ஒண்ணு வருது ஒண்ணு வருது ஒண்ணு வருது பக்கத்துல வருது. மக்கள் அந்த கோடு மாதிரி இருக்குல்ல, அதான் மீன்.
ஆ ஆ இப்ப கலப்பு
இரு இரு இரு, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வரட்டும்.
கலப்பு
மீன் புடிச்சிட்டோம், மீன் புடிச்சிட்டோம், மீன் புடிச்சிட்டோம்.
உள்ள கிடக்கு.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ரொம்ப பொடி மீன், பொடி மீன் இல்ல, விட்டுரு விட்டுரு, பொடி மீன் விட்டுரு, பொடி மீன் விட்டுரு,
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு?
எடுத்து வீடு பாட்டு பாட்டு காட்டிக்கிருக்கு.
பொடி மீன் விட்டுரு. காட்டு, வீடியோ காட்டு, வீடியோ காட்டு.
எடுத்துருவியா?
ரொம்ப ஊசி மாதிரி இருக்கு, விட்டுரு பாவம். சார் செமையா இருக்கு மக்களே.
சரி காணு காணு ஐயா வா.
வா ஐயா வளைய பிடிக்கு.
மக்களே நாங்க வலைய வாங்க போறோம்.
மக்களே பாருங்க.
மீன் தான் வாங்கிட்டு இருக்காங்க.
ஏன்று ஸ்லோ விடுதா ஸ்லோ. இங்க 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 இந்த மாதிரி கம்பி இருக்குது.
ஆமா
ஸ்லோ விடு, அவ்வளவுதானா? வாங்க இப்படி இருந்து வாங்க.
ஏன்னா வீஞ்சுக்கு பாத்து மேக்ஸா கை பாத்து. என்ன மக்களே மீனே வரல.
ஓ
சீலா குட்டி, சீலா சீலா குட்டி.
ராஜா
வீரம் போட்டு வீரம் போட்டு போட்டு.
வா ஏ மேல வா நீ.
அவனை விடு அவனை விடு அவனை
போய மட்டும் ஒழுங்கா அடிக்க வச்சு சரியா?
என்ன பாக்குறேன் ஞாபகம்.
இதை பாத்து விடு. ஒண்ணுதான் ஓடிச்சாமா?
மக்களே மீனே வரலையே.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கு சீலா குட்டி துடிக்குது. ம் ஜெல்லி ஃபிஷ் தான் அதிகமாக வந்திருக்கு. மீன் அதிகமாக ஒரு ரெண்டு ரெண்டு மீன் தான் வந்திருக்கு மக்களே. மக்களே பார்த்தீங்கன்னா இவ்வளவும் வந்து குட்டி குட்டி சீலா வந்து கொஞ்சம் தான் வந்து பட்டிருக்கு. இது ஒரு பாக்ஸ் பட்டாதான் பத்தாயிரம் விற்கும். இப்போ தான் இவ்வளவே வந்திருக்கு. ஒரு பாக்ஸ் படுமான்னு தெரியல. அப்புறம் இதில் வந்து கொஞ்சம் அயலை, அதுக்கப்புறம் அந்த பாருங்க துடிச்சிட்டு இருக்கு பாறை, குட்டி குட்டி மஞ்சள் பாறை, குட்டி குட்டி காரல், அந்த மாதிரி சின்ன சின்ன மீன்லாம் இதில் பட்டிருக்குது. இதில் வந்து கொஞ்சம் மீன் வந்து வலையில இருக்கு. அப்பா தனியாக தான் இருந்து மீன் கழிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து நான் மீன் கழிக்க போகிறேன். ஸோ வீடியோ எடுக்க யாரும் இல்லை. நம்ம தம்பி எல்லாரும் மூணு பேரும் சேர்ந்து வலையை வாங்கிட்டு இருக்காங்க. அடுத்து ரெண்டாவது செட்டு வந்துருச்சு
ஏ டெலிகேட்டே ஏழு புறவே போடலங்க.
மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு செட்டு வாங்கி முடிச்சிட்டோம். பட் மீனே ரொம்ப கம்மி தான். இப்போ மூணாவது செட்டு வாங்கி முடிக்க போகிறோம். ஓ செக்கலுக்கு போனால் மீன் படும் சொல்லிட்டு வந்தால் செக்கல்லையும் வந்து அந்த அளவுக்கு ப தொழில் இல்லை. So feeling bad. ஒரு பாக்ஸ் கூட நிறைய இல்லை, கா பாக்ஸ் தான் வந்திருக்கு. கா பாக்ஸ் கூட வரலன்னு நினைக்கிறேன். இதுல எவ்வளோ மீன் குட்டி குட்டி நெத்திலி, அதுக்கப்புறம் அந்த என்ன மீன், ஊசி மீன், முரல் மீன்லாம் ஓடுது பாருங்க. தெரியுதா? அந்த தெரியுதா? அந்த தெரியுதா? இது எல்லாமே மீன் தான். எவ்வளோ மீன் ஓடுது பார்த்தீங்களா? அப்படியே லைவ்ல பார்க்க ரொம்ப அழகா இருக்குது. அது வந்து எங்களால் பிடிக்க முடியாது. பிடிச்சாலும் வேஸ்ட்டு தான், அது விற்க முடியாது. ஸோ அகைன் கடலுக்குள்ள தான் விடணும். பார்க்க நேரில் பார்க்க அழகா இருக்கு. அப்படியே அது கூட இருந்து குளிச்சு கீழே கு உள்ள குதிச்சு அப்படியே இருக்கலாம் போல தோணுது. ஆனால் குளிர் எடுத்துரும்.